மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியான கங்குவா திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கு முக்கிய காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இந்த படத்தோட தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜா வந்து விமர்சித்து பேசியதா அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. சூர்யா நடித்த கங்குவா திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை கங்குவா திரைப்படம் பூர்த்தி செய்ய தவறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த படம் பிடிக்கலை. வசூல்லையும் இந்த படம் வந்து 2000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு இந்த படத்தோட தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜா சொல்லியிருந்தார். ஆனால் 2000 கோடி இல்லை, 200 கோடியே வசூல் செய்யுமா அப்படிங்கிறதே இப்போது சந்தேகமான விஷயமாக தான் இருக்குது. முதல் நாளில் 40 கோடி வசூல் பண்ணியிருக்கு. இனி அடுத்த நாள்லேருந்து படத்தோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நெகட்டிவாக இருக்கிறதுனால இனி படத்தோட வசூல் வந்து குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, இந்த அளவுக்கு கங்குவா திரைப்படம் வந்து மோசமாக போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது ஞானவேல் ராஜா அவர்களுடைய அந்த வாய் தான் அப்படின்னு. அதுலேயும் குறிப்பாக அவர் வந்து அவர் படத்தை பற்றி எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ புகழ்ந்து வேணாலும் பேசிக்கிட்டோம், 2000 கோடி வசூல் பண்ணுதுன்னு சொன்னார், எல்லோரும் வாய் பிளந்து பார்ப்பாங்க அப்படின்னாங்க. சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்க படத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்க. பட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த வேட்டையன் படத்தை பற்றி கலாய்க்கும் விதமாகவும் சமீபத்தில் ஞானவேல் ராஜா பேசியிருந்தார். ஞானவேல் ராஜாட்ட ஒரு நெட்டிசன் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. உங்கள் படத்துக்கு வந்து நீங்கள் இன்னும் எந்த நடிகர்களையும் ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணலையே, நீங்கள் எதுவுமே சொல்லாமல் ஹைப் ஏற்றாமே வச்சுருக்கீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு வசூல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்டிருக்காரு. அதற்கு இவர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் ஒரு படம், பெரிய படம் வந்தது, பெரிய நடிகரோட படம், ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி அறிமுகப்படுத்தியும் அவங்களுக்கு வந்து வசூல் வந்து கிடைக்கல, அப்போ அதுக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அதாவது அவர் வந்து வேட்டையன் படத்தை குறி வச்சு தான் அப்படி பேசியிருக்காரு. வேட்டையன் படம் வசூல் ஆகலை அப்படின்னு வேற சொல்கிறாரு. இதனால் தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் கொந்தளிச்சிட்டாங்க. ஞானவேல் ராஜாவை நம்ம ஆட்களும் போட்டு விமர்சிக்க ஆரம்பித்ததுனால அவர் உடனடியாக என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து ரஜினி சார் படத்தை சொல்லலை, நான் வந்து ஒரு ஹிந்தி படத்தை சொன்னேன் அப்படின்ட்டு அவர் வந்து அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டார். அதுக்கு முன்னாடி நான் தலைவரோட ஃபேன், தலைவருக்காக நான் கோயிலுக்கு போவேன், தலைவர் பிறந்த நாளுக்கு கோயிலை போய் 108 முறை சுற்றுவேன் அப்படின்லாம் ஞானவேல் ராஜா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த கங்குவா அண்ட் வேட்டையன் இந்த ரிலீஸ் வந்து ரெண்டும் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளியாகிட்டு இருந்தது இல்லையா? அதுக்கப்புறம் இவங்க ரிலீஸ் தள்ளி போனதுனால வேட்டையன் படத்தின் மேலே இவர் வந்து கொஞ்சம் கடுப்பில் தான் இருந்திருக்காரு. அதை வந்து அவர் பேசின பேச்சை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து தலைவர் படத்தை அந்தளவுக்கு நக்கலாக ஒரு கலாய்க்கும் விதமாக பேசின விஷயந்தான் இப்போ வந்து இவருக்கு வினையாக வந்து நின்றுருக்கு. கங்குவா படம் வந்து இவ்வளோ மோசமாக போயிருக்கு அப்படிங்கிறத சோசியல் மீடியாக்களில் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க.